ஆனி மாத பௌர்ணமி திதியை முன்னிட்டு கிரிவலம் செல்ல உகந்த நேரம் என்னவென்று பார்க்கலாம். பௌர்ணமி திதி இன்று புதன்கிழமை நள்ளிரவுக்கு மேல் பிறக்கிறது. ஆனி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆங்கில தேதி பத்து நள்ளிரவுக்கு மேல் இரண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு பௌர்ணமி தொடங்குகிறது. அந்த பௌர்ணமி திதி மறுநாள், அதாவது ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை ஆங்கில தேதி பதினொன்று நள்ளிரவுக்கு மேல் மூன்று மணி எட்டு நிமிடம் வரை இருக்கிறது. நள்ளிரவிலே தொடங்கி நள்ளிரவிலேயே முடிகிறது. ஆகவே இந்த நேரத்தில் கிரிவலம் செல்வது எல்லாவித பலன்களையும் நலன்களையும் அளிக்கும் என்பது கோட்பாடு. ஆகவே இறைவனை வணங்கி பலன் பெறுவோம்.